கூலி திரைப்படத்துக்கு பாலிவுட்டில் எதிர்பாராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கூலி படத்தோட செகண்ட் நாள், முதல் நாள் வசூலை விட செகண்ட் நாள் வசூல் வந்து எக்கச்சக்கமாக எகிரி இருக்குது. கூலி படத்துக்கு பாலிவுட் சைட்லாம் பாசிட்டிவான ரிவ்யூஸ் சும்மா பிச்சிட்டு வருது. பப்ளிக் ரிவ்யூ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பாலிவுட் சைடில் எல்லாருமே கூலி படத்தை பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அதுலேயும் ஒரு பொண்ணு பேசுகிற ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருந்தது. ஹிந்திலையும் பேசுகிறாங்க, பட் நமக்கு புரியுது. எல்லாரையுமே பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுறாங்க. தலைவர் வேறு லெவல் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
क्या मजा आया, एकदम फ्रेश हो गया। देखो कूली का पट्टा भी पहन के आए हम। कूली से स्टार्ट हुआ, कूली में खत्म नहीं हुआ है, अभी और पिक्चर बाकी है। तो बहुत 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 मजा आया। बिल्कुल नहीं, रजनी सर एकदम टॉप लेवल पे, कोई कंपटीशन नहीं उनको, कुछ भी नहीं। ओ।
அதே போல் ஏகப்பட்ட public opinion Bollywood side release ஆனது எல்லாத்துலேயுமே கூலி படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கிடச்சிருக்கு. இங்கே தான் சில வைத்தறிச்சல் கிராக்கிகள் வந்து புலம்பிட்டு கிடக்குறானுங்க. பாலிவுட் சைடு படம் வந்து பயங்கரமாக பிக்கப் ஆகிருக்கு. முதல் நாள் கலெக்ஷனை விட ரெண்டாவது நாள் கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புக்கிங்குமே முதல் நாளை காட்டிலும் இரண்டாவது நாளுக்கு ரொம்ப அதிகமாக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக கூலி திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வசூல் மழையை பொழியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.